ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மாசி பௌர்ணமி அன்று பெண்கள் கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்தால் செல்வ வளம் அதிகமாகும், கோடீஸ்வர யோகமும் ஏற்படும். அது எந்த ஒரு பொருள்? இதனுடன் சேர்த்து மாசி மாத பௌர்ணமி வழிபாடு, மாசி மக பௌர்ணமி வழிபாடை பற்றியும் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். என்னவெல்லாம் செய்தால் நம்மளுக்கு குடும்பத்தில் கஷ்டம் இருக்காது, செல்வ வளம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி திதி வரும். அதுலேயும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மகத்தோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் பெண்கள் சில வழிபாட்டு முறைகளை செய்தால் அவர்களுக்கு வாழ்க்கை இனிமையாக அமையும். இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீட்டில் மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை செய்தால் அவர்களுடைய வீட்டில் இருக்கின்ற பண கஷ்டத்தை தீர்க்க முடியும் அப்படின்றது ஆன்மீகம் சார்ந்த உண்மை. உங்களுடைய வீட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக, உங்களுடைய கணவரின் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக தேவைப்பட்டால் நீங்களே சம்பாதிக்கவும் இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பெற்றுத்தரும்னே சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் பௌர்ணமி அன்று அது உடனே கிடைக்கும். பௌர்ணமி அன்று பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பௌர்ணமி தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேணும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாளை மனதார நீங்கள் வழிபாடு செய்யணும். அம்மன் சக்தி சுரூபமாக இருக்கக்கூடியவள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கக்கூடியவள். மகாலட்சுமி வழிபாடும் அன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். அம்மன் கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. கோவிலுக்கு உங்களால் முடிந்த உதவியை அன்றைய தினம் செய்யுங்க. பௌர்ணமி நேரத்தில் பூஜையில் கலந்து கொண்டு அந்த சன்னதியிலிருந்து நீங்கள் அம்பாளுக்கு மனமுருகி வேண்டுதல் வைங்க. இரண்டு தீபமும் ஏற்றுங்க. உங்களுடைய எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அது பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. பணம் அப்படின்றது எல்லோருக்குமே ஒரு அத்தியாவசிய ஒரு தேவையாக இருக்குது. அதனால் கணவருடைய வருமானம் அதிகரிக்கணும், வேலை இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கணும், பிள்ளைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்றத நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக kadanthollai தீரணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பௌர்ணமி நேரத்தில் அம்பாள் சன்னதியில் நீங்கள் வேண்டிக்கிட்டு கேட்கும் வரங்களை கண்டிப்பாக உங்களுக்கு அம்பாள் கொடுப்பாள். அதே மாதிரி தான் இந்த பௌர்ணமி அன்று நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, அது உடனடியாக பலனளிக்கும். தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் அது பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த வகையில தான் மகாலட்சுமியின் சுரூபமாக இருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து தான் நம்ம ஒரு வழிபாட்டு முறையை இப்பொழுது பார்க்க போகிறோம். பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, இந்த மாசிமக பௌர்ணமி எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். இது குபேர பௌர்ணமியாக வருகின்றது. ஏன்னா வியாழக்கிழமையோடு வருகின்றது. அதனால் இந்த குபேர பௌர்ணமியை யாரும் தவற விட்டுடக்கூடாது. பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையோடு வருகின்றது. அதாவது பதினோரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு மதிய வேளையில் இது ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் பதினாலாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அப்பொழுது பௌர்ணமி வழிபாடு எப்படி பண்ணணும்னா, வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தான் நீங்கள் பௌர்ணமி வழிபாடு பண்ணணும். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு நேரம் வரைக்கும் நேரம் இருக்குது. மறுநாள் காலை வரைக்கும் இருக்குது. அதனால் பௌர்ணமி வழிபாடை வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர வேலைன்னு சொல்லக்கூடிய ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. குபேருடைய வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. குபேரருக்கு உரிய குபேர தீபத்தை ஏற்று அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய நேரத்தில், அதாவது வியாழக்கிழமை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள கல்லுப்பில் ஒரு பொருளை மறைத்து வைங்க. வீட்டில் கல்லுப்பு புதிதாக வாங்கிக்கோங்க. அப்படி ஏற்கனவே இருந்ததுன்னா எச்சில் படாத கல்லுப்பை எடுத்துக்கோங்க. உப்பு ஜாடியில் கல்லுப்பு வந்து நிரப்பிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு வெள்ளி நாணயம், ஒரு விரலி மஞ்சள். வெள்ளி நாணயம் இல்லைன்னா ஐந்து ரூபாய். இதை வைத்து நல்லா முடிச்சுக்கோங்க. இதை கல்லுப்பில் மறைத்து வைங்க. இதன் மூலமாக நமக்கு செல்வ வளம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். இது பௌர்ணமி அன்று தான் பண்ணணும். மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் இந்த பொருளை திரும்பவும் மாற்றிக்கலாம். அந்த ஐந்து ரூபாயை எடுத்து சுப செலவுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் இந்த மாசி மக குபேர பௌர்ணமியில் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இதை திரும்பவும் சமையலறையிலேயே வச்சுருங்க. கல்லுப்பை திரும்பவும் நீங்கள் சமையலுக்கு ப பயன்படுத்துவதாக இருந்தால் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த கல்லுப்பை சமையலறையில் ஓரமாக வச்சுருங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கல்லுப்பில் நம்ம ஒரு வெள்ளி நாணயமோ இல்லை ஒரு ஐந்து ரூபாய் நாணயமோ வைக்கும் பொழுது இந்த ஐந்து ரூபாய் அப்படின்றது குபேரருக்குரிய ஒரு எண். அதனால் இதையும் நீங்கள் அன்றைய தினம் பயன்படுத்தலாம்.
பௌர்ணமி நேரத்தில் அம்பாள் சன்னதியில் அம்பாளையும் நீங்கள் வேண்டிக்கோங்க, மகாலட்சுமியையும் நீங்கள் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வழிபாட்டை பெண்கள் செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகமாக இருக்கும். உங்களால் முடிந்தால் சில பொருட்களை தானம் பண்ணுங்க. தானம் செய்தாலே நமக்கு பல புண்ணியங்களை பெற்றுத்தரும். வாசனை நிறைந்த மல்லிகைப்பூ, சிவப்பு நிற அரளிப்பூ, செம்பருத்தி பூ, இது எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தாமரைப்பூ கிடைத்தாலும் அதையும் நீங்கள், சாமந்தி பூ கிடைத்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு பூவாக இருந்தாலும் சரி அதையும் நீங்கள் அம்பாளுக்கு வைங்க. உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரம் நீங்கள் செய்து அதை வைக்கணும். சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. மாசிமக பௌர்ணமியில் சிவன் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். மாசிமக வழிபாடை பற்றி ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. இதை எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும், ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் போகும் அப்படின்றதும் நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். பக்தர்களுக்கு, குழந்தைகளுக்கு உங்களுடைய கையால் ஏதாவது ஒரு பிரசாதத்தை நீங்கள் கொடுங்க. உங்களுடைய கர்ம வினைகள் குறையும், நிச்சயமாக பண கஷ்டம் தீரும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பௌர்ணமி வழிபாட்டை செய்துக்கிட்டே வாங்க. பெண்கள் இதை செய்யும் பொழுது வீட்டில் பண கஷ்டம் இருக்காது. உங்களுக்கு செல்வந்தர் வாழ்க்கையை பெற்றுத்தரும் இந்த குபேர பௌர்ணமி அனைவரும் தவறாமல் செய்யுங்க. வாழ்க வளமுடன். ஓம் குபேராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு குபேரருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.